அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த வீடியோவில் தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையை பற்றி பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை தினமும் தெரியணும் அப்படின்னா கூடவே அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. டெய்லி நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும், தேவையான நேரத்தில் பாருங்கள். சர்வதேச சந்தையில் தங்கத்தின் விலை சரிவில் வர்த்தகமாகிட்டு இருக்கிறதுனால தங்கத்தின் விலையும் குறைஞ்சிக்கிட்டு வருது. இன்று 29 அக்டோபர் 2022. முதல்ல 22 கேரட் தங்கத்தின் விலை பார்க்கலாம். ஒரு கிராம் ரூபாய் 4705 ரூபாய்க்கு விற்கப்படுது. இது நேற்றைய விலையோட ரூபாய் 30 குறைவு. அதே போல் 8 கிராம் ரூபாய் 37,640 ரூபாய்க்கு விற்கப்படுகிறது. இது நேற்றைய விலையை விட 240 ரூபாய் குறைவு. இதே போல் 10 கிராம் ரூபாய் 47,050 ரூபாய்க்கு விற்கப்படுகிறது. அடுத்து 24 கேரட் தங்கத்தின் விலை பார்க்கலாம். ஒரு கிராம் 5107 ரூபாய்க்கு விற்கப்படுகிறது. இது நேற்றைய விலையை விட 30 ரூபாய் குறைவு. அதே போல் 8 கிராம் 40,856 ரூபாய்க்கு விற்கப்படுகிறது. இதுவும் நேற்றைய விலையை விட 240 ரூபாய் குறைவு. 10 கிராம் 51,070 ரூபாய்க்கு விற்கப்படுகிறது. அடுத்தது வெள்ளியின் விலையை பற்றி பார்க்கலாம். வெள்ளி ஒரு கிராம் ரூபாய் 63 ரூபாய்க்கு விற்கப்படுகிறது. இது நேற்றைய விலையை விட 70 பைசா குறைவு. 8 கிராம் 504 ரூபாய்க்கும் 10 கிராம் 630 ரூபாய்க்கும் ஒரு கிலோ வெள்ளி 63,000 ரூபாய்க்கும் விற்கப்படுகிறது.